Muthukumaran அவர்களை Bigg Boss eight தமிழ்ல பல கோடிக்கு பேருக்கு பிடிக்க பல காரணங்கள் இருக்கு. அதுல பல விடயங்கள், முத்து அவர்களிடம் இருக்கிற பல குண அதிசயங்கள், இயல்புகள், அவர் பண்ற விடயங்கள், பல நடவடிக்கைகள், அவர் செய்யற நடவடிக்கைகள் இதற்கு முதல் வந்த போட்டியாளர்களிடம் இல்லை. அதனாலதான் முத்துக்குமரன் அவர்கள் முத்தாக தனித்து தெரிகிறாரு. நேத்து ஒரு விடயம் சொல்லியிருப்பாரு. அப்படி ஒரு விடயம் எனக்கு தெரிஞ்சு இது இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல டைட்டில் வின் பண்ண யாருமே சொல்லல, அப்படி முயற்சி செய்யல. ஆஹ் மக்களுக்கான அந்த மரியாதையையும் அன்பையும் முத்துக்குமரன் அவர்கள் தான் கொடுத்து நான் பார்த்துருக்கேன் தமிழ் பிக் பாஸ்ல. அது என்ன அப்படின்னு நீங்க பார்த்துருப்பீங்க, இல்லைன்னா நான் சொல்றேன். அதுக்கப்புறம் வேற யாராவது இப்படி பண்ணியிருக்காங்களா, சொல்லியிருக்காங்களா அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது வந்து முத்து அவர்களை எப்படியாவது பணப்பெட்டியை எடுக்க வைக்கணும், முத்து அவர்களை எப்படியாவது மென்டலி வீக் ஆக்கணும் என்பதற்காக கூடவே இருந்து அந்த ஜாக்லினும் மஞ்சரியும் பண்ற விடயங்கள் சத்தியமா எனக்கு செம்ம காண்டாகுது. நேற்று கூட அந்த மனுஷன் அப்படி பேசக்குள்ள இதுகள் வேற பிளான் போட்டிருக்கு. அது என்ன விடயம் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து இப்ப நாலாவது டிக்கெட் ஃபினாலேல நாலாவது ரவுண்டு ஒருத்தங்க வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தகவல் வருது. அது என்ன விடயம் அப்படி என்பதை பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து முத்துக்குமரன் அவர்கள் சொன்ன ஒரு விடயம், அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டார், சரிங்களா? இந்த பவித்ரா முத்துவை பத்தி சொன்னதுக்கு, இல்ல வீட்டுல இந்த ராயன் கதறினதுக்கு, மஞ்சரி ஜாக்லின் கூட இருந்து துரோகம் பண்றது, அதெல்லாம் அவர் வந்து ஃபீல் பண்ணல. அவருக்கு தெரியும், நம்ம நடு சாமோ இல்ல நடு இரவு வந்து ரோட்ல போனோம்னா நம்மளை பார்த்து குறைக்கும் சிலது, சரியா? ஏன்னா அதில் குறைக்க மட்டும்தான் தெரியும். அப்ப நம்ம திரும்பி குறைக்க மாட்டோம், நம்ம பாட்டுட்டு நம்ம வேலை போய்கிட்டே இருப்போம். முத்து அவர்களுக்கு தெரியும் அங்க என்னென்ன குறைச்சி கொண்டிருக்கு, ஊழ இட்டு கொண்டிருக்கு அப்படின்னு. ஸோ அதான் அவர் இருக்க வேண்டிய இடத்துல வச்சிருக்காரு. ஆனா முத்துக்குமரன் அவர்களுடைய அந்த கவலை என்ன அப்படின்னா, நேத்து அவர் டாஸ்க்கு வின் பண்ணது இல்ல தோக்குறது அது மேட்டர் இல்ல. அவர் சொல்லியிருப்பாரு, என்னை நம்பி ஓட் போடுறாங்கல்ல, ஸோ அவங்களுடைய மனசை நோகடிச்சிடக்கூடாது, என்ன நம்ம மேல ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருப்பாங்கல்ல அப்படின்ற மாதிரி பார்க்கிற மக்களுக்கு, அவரை ரசிக்கிற மக்களுக்கு அவ்வளவு தூரம் உண்மையா இருக்கார் பாருங்க. சத்தியமா இப்படி ஒரு வார்த்தை என்ன, இப்ப நான் டைட்டில் அடிக்கணும், என் குடும்பத்துக்காக டைட்டில் அடிக்கணும், சரி எனக்கு வேணாம் என்னோட ஃப்ரெண்ட் அடிக்கட்டும், அவனோட குடும்பம் அப்படின்னு பிக் பாஸுக்குள்ள இது வரைக்கும் டைட்டில் வின் பண்ணவங்க இல்ல பெட்டி எடுத்துட்டு போனவங்க சொல்லி பார்த்துருக்கோம், விளையாடி பார்த்துருக்கோம். ஆனா தன்னுடைய மக்கள், தனக்கு ஓட் போடுறவங்க, இந்த பிக் பாஸை பாக்குறவங்க, அவங்கள நான் டிசப்பாயிண்ட் பண்ண டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்டேனா அப்படின்ற மாதிரி ஒருத்தர் திங்க் பண்றாருல. இதனாலதான் இது வரைக்கும் யாருக்கும் இல்லாத அன்பும் ஆதரவும் முத்துக்கு மக்கள் கொடுக்குறாங்க.
இதான் இதுதான் முத்துவோட சிறப்பு மக்களே, சரிங்களா? இதற்கு முதல் இப்படியான வார்த்தைகளை யாராவது தமிழ் பிக் பாஸ்ல சொல்லியிருந்தா என்ன சீசன், என்ன எபிசோட், யார் சொன்னாங்க அப்படி என்பதை கொமெண்ட்ல சொல்லுங்க. நான் தேடி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ போடுறேன், சரிங்களா? முத்துக்குமரன் அவருடைய வழி தனி வழி. இன்னும் ரெண்டு கிழமை இருக்கு அவர் டைட்டில் வின் பண்ண, வேற மாதிரி கொண்டாடுவோம். ஓகே, இது ஒரு விடயம். அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, இந்த கூடவே திரியிற இந்த ரெண்டு சத்தியமா நான் மக்களே, எதிரியா இருந்தா நேருக்கு நேர் மோதிடலாம். ஆ துரோகியா இருந்தா கூட நான் துரோகிடா அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டான்னா அவனை தள்ளி வைக்கலாம். ஆனா நட்பு என்ற பேர்ல கூடவே ஒரு மனுஷன் எங்க போனாலும் அவனை நிம்மதியா இருக்க விடாம, தீபக் அவர்களோட முத்து பேசிக்கிட்டு இருந்தாலும் கூட இந்த ரெண்டு வாண்டடா போகுது. ஒன்னு மஞ்சரி, இன்னொன்னு ஜாக்லின். போய் வந்து வாயை முடிக்கிட்டு சும்மா இருக்குதா? நல்லதை பேசுதா? இல்ல. வீட்டுக்குள்ள இருக்க அதர் ஹவுஸ்மேட்ஸை பற்றி பேசுது. முத்து பேசாம இருந்தா நீ என்ன பேசாம இருக்கிற அப்படின்னு கேக்குது. சோ இப்ப இதுகள் வந்து நேத்து முத்துக்குமரன் அவர்கள் மனவேதனையா இருக்கக்குள்ள வந்து அவர் என்ன சொல்றாரு, இதுகள் என்னன்னா இதுகளுக்கு வாண்டடா வந்து உனக்கு உனக்கு தேவைப்படாது முத்து, டிக்கெட் ஃபினாலே உனக்கு தேவைப்படாது முத்து, எங்களுக்கு தேவை, அதாவது நீ விளையாடாத, நீ விட்டு கொடுத்துரு. அப்ப அந்த மனுஷன் சொல்றாரு, நான் வின் பண்றது தோக்குறது எனக்கு ரெண்டாவது மூணாவது தான், ஆனா என்ன நம்பி ஒரு மக்கள் இருக்காங்கல்ல, ஓட் போடுறாங்கல்ல, இவ்வளவு தூரம் என்ன கொண்டு வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு நான் உண்மையா இருக்கணும்னு அவர் சொல்றாரு. அதுகளுக்கு செருப்படி கொடுத்த மாதிரி இருக்கு, அப்படியே திரும்பி போகுது. அதுகளோட நோக்கம் என்னன்னா மைண்ட் வாஷ் பண்றாங்க. முத்துக்கு ஓட் வந்துடும், உனக்கு ஓட் வந்துருப்பான், இதெல்லாம் கணக்கெடுக்க தேவையில்லை. உண்மையான நண்பன் இப்படி சொல்வானா? இல்ல உண்மையான வெல் விஷர்ஸ் இப்படி சொல்லுவாங்களா? சத்தியமா இல்ல. எனக்கு ஜாக்லின் வந்து ஒரு விஷம் அப்படி என்பது தெரியும், உள்ள எல்லா மக்களுக்குமே தெரியும். ஆனா மஞ்சரி வந்து நட்பன்ற பேர்ல இப்படி பண்ணுவாங்க அப்படின்றது ஆ வெள்ளிக்கிழமையில தான் தெரிய ஆரம்பிச்சுது. கேவலத்தின் கேவலம் மஞ்சரி, சரிங்களா? இது வந்து ஒரு விடிய மக்களே. இது மட்டும் இல்லாம முத்துவை பெட்டி அடிக்க வைக்கிறதுக்கு இதுகள் எல்லாம் எல்லாம் பண்ணி பார்த்துது, முத்துக்கிட்ட அது நடக்காது. ஆனா ஒண்ணு மக்களே, இப்படியான நட்பு யாருக்கும் கிடைக்கக்கூடாது, சரிங்களா? ஓகே, அடுத்த விடயம் வந்து இந்த டிக்கெட் ஃபினாலே. டிக்கெட் ஃபினாலேல மூணாவது ரவுண்டு முடிஞ்சு நாலாவது ரவுண்டு முடிஞ்சிருக்கு. அதுல வந்து ஒருத்தங்க வின்னர் அப்படின்ற மாதிரி இப்ப ஃபேஸ்புக்கில் சில விடயம் போச்சுது அப்படின்னு சில சகோதரர்கள் வந்து எனக்கு மெசேஜ் போட்டிருந்தாங்க. அது உண்மையா அப்படின்னு. டாஸ்க் வந்து முடிஞ்சிருக்கும், அது உண்மை. ஆனா வின்னர் வந்து ராணஃப் போட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு ராணஃப் இல்லை, சரிங்களா? வேறு பேர் வருது, அதுவும் கன்ஃபார்ம் ஆகல, அதனால நான் சொல்லல. பட் ராணஃப் இல்லைன்றது மட்டும் தெரியும். அதாவது டிக்கெட் ஃபினாலேல நாலாவது ரவுண்ட்ல ராணஃப் வின் பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அது ராணஃப் இல்லை, சரிங்களா? இது இந்த வீடியோல பேச வந்த விடயங்கள். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.